இயேசு வந்தா நான் வந்து குணமாக்குவேன்னு சொன்னார்ல, இயேசு எங்க வீட்டுக்குள்ள வந்து என் படுக்கை பக்கத்துல வந்து என்னை தொட்டதை உணர்ந்தேன். தொட்டு என் மரண படுக்கை உடனே மாற்றினார். உடனே நான் எழும்பி நடந்தேன். அற்புதமான சுகம் இயேசு எனக்கு தந்தார். இவங்க இந்துக்கள், அவங்க வீட்டுல குத்து விளக்கு இருக்கு, நான் வரமாட்டேன். இயேசு வெளியில நிக்கல. இவனை வேணா சர்ச்சைக்கு கொண்டு வர சொல்லுங்க, அவனை வேணா கூட்டத்துக்கு கூட்டிட்டு வாங்க, நான் அற்புதம் செய்யறேன்னு இயேசு சொல்லவில்லை. நான் வந்து உனக்கு ஆசீர்வாதம் தருவேன், உன் வீட்டுக்குள்ள வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் வீட்டுக்குள்ள வந்து உனக்கு சுகம் தருவேன், நீ இருக்கிற இடத்துல நான் வந்து உனக்கு அற்புதம் செய்வேன், நீ ஆஸ்பத்திரிக்குள்ள இருந்த அங்கேயும் நான் வருவேன். என்னை நோக்கி நீ கூப்பிட்டா போது, இயேசுவே நீங்க வாங்கன்னு கூப்பிட்டா நீ எங்க இருந்தாலும் அங்க நான் வருவேன் மகனே, எங்க இருந்தாலும் அங்கே வருவேன் மகளே, நான் வந்து உனக்கு அற்புதம் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவருக்கு இடம் கொடுக்கணும், அவ்வளவுதான். வாங்க ஆண்டவர், என் வாழ்க்கையில வாங்க, என் வீட்டுக்குள்ள வாங்கன்னு சொல்லி. வேலூர் பட்டணத்துல ஒரு வாலிபர் தம்பி, அந்த வாலிபன் வந்து அவங்க அம்மா நல்லா ரட்சிக்கப்பட்டவங்க, ஜெபம் பண்ணுவாங்க. இவர் இளம் வாலிபர் இல்லை, அது அவர் இன்னும் ரட்சிக்கப்படல, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளலை. அவங்க அம்மா சொன்னாலும் கேட்க மாட்டார். அவருக்கு இந்த சினிமா துறையில் இருக்காங்களே, சினிமா துறையில் இருக்கிற மியூசிக் டைரக்டர், பின்னணி பாட்டு பாடுவாங்களோட அவங்களுக்கு பழக்கம். அது அவருக்கு ரொம்ப பெருமை. எனக்கு சினிமா துறையில் அவரை தெரியும், இவரை தெரியும், என்ன பாட்டு பாடுற ஆளெல்லாம் தெரியும். தெரியும்னா நம்ம ஊரில் ஒரு கச்சேரி வை பார்க்கலாம். உடனே வேலூர் பட்டணத்தில் சினிமா கச்சேரி நடத்துவார். பிரபலமான சினிமா அந்த மியூசிக் டைரக்டர் வருவாங்க, பிரபலமான பின்னணி பாடகர்கள் வருவாங்க, பெருங்கூட்ட மக்கள் வருவாங்க. இவருக்கு ரொம்ப பெருமை. எல்லாரும் இவர் சொல்லுவாங்க, ஓ நீ தான் கூட்டிட்டு வந்திருக்கிற, எனக்கு அவரை தெரியும், இவரை தெரியும், இந்த பாடுறவங்களை தெரியும் அப்படின்னு ரொம்ப பெருமை. அது சந்தோஷம். அவங்க அம்மா சொன்னாங்க, தம்பி இதெல்லாம் நிலையானது இல்லப்பா, நீ இயேசுவை தேடணும், ஆண்டவரை தேடுப்பா, அவர் தான் உனக்கு நிரந்தரம் சொன்னா. அதெல்லாம் அவருக்கு கேட்காது, வாலிப வயசு இல்லை, கேட்கல. பேரு புகழ் எல்லாரும் புகழ்றாங்க, அந்த பெருமையிலே வாழ்ந்து விட்டார். ஒரு நாள் பாருங்க, ஒரு வியாதி தாக்கினர். வாலிப வயசுல ஒரு கொடிய வியாதி தாக்கினர், படுத்த படுக்கையில் ஆக்கிவிட்டார். டாக்டர்கிட்ட கொண்டு போனாங்க, பல வைத்தியம் செய்து பார்த்தாங்க, சுகமாகலை. கடைசியில கழுத்துல ஒரு கட்டி வந்து மூச்சு விட கஷ்டம், ஒரு மரண படுக்கை, படுத்த படுக்கை ஆயிட்டார். வாலிப வயசுல படுத்த படுக்கை. அந்த தாயார் தான் முழங்கால் போட்டுட்டு ஆண்டவர்கிட்ட அழுவாங்க. இப்ப சினிமாக்காரங்க வருவாங்களா? பிரபலமான பாட்டு பாடினவங்களாம் வருவா வருவாங்களா? அவங்க பணத்துக்காக பாடுறவங்க, இசைக்கருவி வாசிக்கிறவங்க, அவங்க வேலையை பார்ப்பாங்க. இவருக்கு யார் வருவா பார்க்கறதுக்கு? மரணப்படுக்கை, இனி பிழைக்க முடியாத சூழ்நிலை. அவர் சொன்னார், நான் சாக போகிறேன், இனி நான் பிழைக்க மாட்டேமா. அவங்க அக்காமாருக்கெல்லாம் கல்யாணம் ஆயிட்டு வெளி இடத்துல இருக்கிறாங்க, அவங்கள வர சொல்லுங்க, கடைசியாக ஒரு முறை பார்த்தறேன்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க, உன் பையன் தம்பி அப்படி சொல்கிறான், செத்த போயிடறேன்னு சொல்கிறான், மரண படுக்கையில தான் இருக்கிறான், வந்து பார்த்துருங்கன்னு. அவங்கெல்லாம் வந்து கடைசியாக ஒரு முறை பார்த்தாங்க.
ஒரு தனி அறை, அந்த அறைக்குள்ளதான் படுத்த படுக்க எழும்ப முடியாது, பேசக்கூட பலன் இல்லை, அந்த கட்டியினால பாதிப்பு. அந்த தாயார் தான் அழுது அழுத மகனுக்காக ஜெபிப்பாங்க. ஒரு நாள் அப்படி படுக்கையில் தனியாக படுத்திருக்கும் போது அவர் சொன்னார், அவர் வெளிநாட்டில் வேலை செய்யும் போது நான் அவரை சந்தித்தேன். அவரே நேரடியாக சொன்னார், இயேசு அந்த அறைக்குள்ளே பிரத்யட்சமாய் வந்தார். அவர் படுத்த படுக்கையாக இருக்கிறார், இயேசு அந்த அறைக்குள்ளே வந்து நிற்கிறார். இயேசுவை பார்த்த உடனே அவருக்கு தெரிஞ்சிட்டு, ஏன்னா இவர் கிறிஸ்தவர் தானே. அவர் கேட்டார், இயேசுவே, எங்க அம்மா எனக்காக எவ்வளோ கண்ணீர் வடிக்கிறாங்க, எவ்வளவு ஜெபிக்கிறாங்க, என் சகோதரிமார் வந்து எனக்காக எவ்வளவு ஜெபிக்கிறாங்க, நீங்க ஏன் என்ன குணமாக்க கூடாது, ஏன் என்ன சுகமாக்கல? அழுது கொண்டே கேட்டார். இயேசு புன்முறுவலோடு அவரை பார்த்து சொன்னார், நான் உன்னை எத்தனை முறை தேடி வந்தேன், நான் எத்தனை முறை உன்னை தேடி வந்தேன், உன்னை சந்திக்க வந்தேன், நீ என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. உன் உள்ளத்தில் எனக்கு இடம் கொடுக்கவில்லை, உன் வாழ்க்கையில் எனக்கு இடம் கொடுக்கவில்லை, ஏன் நீ என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை? அதனாலதான் நீ சுகம் பெறவில்லை. அப்பதான் அவர் தவறு புரிந்தது. இயேசுவே, என் பாவத்தை மன்னிங்க, என் உள்ளத்துல வாங்க, உம்மை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், என் ஆண்டவராக இரட்சகராக என் உள்ளத்தில் வாங்க. மனம் கசந்து அழுது அந்த வாலிபன் ஒப்பு கொடுத்தான். அப்படி ஜெபிக்கிற நேரம் அவர் சொன்னார், ஒரு வெளிச்சம் இயேசுவின் முகத்தில் இருந்து அவருடைய கழுத்த பகுதியில் வந்து தொட்டது, கட்டி மறைந்து போனார். உடனே வியாதி மறைந்து மரணப்படுக்கை மாறி எழுந்து விட்டார். அவங்க அம்மா கூப்பிட்டார், ஓடி வந்தாங்க அவங்க அம்மா. இவர் எழும்பி உட்கார்ந்து இருக்கிறார். என்ன நடந்தது தம்பி? இயேசு வந்தார் அம்மா. இயேசுவா? இயேசு ஆமா, இங்க வந்தார், என்கிட்ட இப்படி பேசினார், என்னை ஒப்பு கொடுத்தேன், என்னை குணமாக்கிட்டார், பாருங்க நான் சுகமாயிட்டேன். வாழ்க்கையே மாறிவிட்டார். அதன் பிறகு இயேசுவுக்காக பாட்டு எழுதி பாடுகிறவராய் மாறிவிட்டார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் வந்து உன்னை குணமாக்குவேன். பேதுருவின் வீட்டுக்குள்ளே வந்து நான் சுகமாக்கி அந்த வியாதி படுக்கையை மாற்றின தேவன், உன் குடும்ப வியாதியிலே வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறது, மரண படுக்கை உன் வீட்டுக்குள் இருக்கிறது, ஒரு மரண போராட்டம் உங்க குடும்பத்திலே நடக்கிறது, வியாதி இல்லாத நாளே இல்லை. வியாதி வியாதி, கொடூரமான வியாதி, கேன்சர் வியாதி, ஆஸ்துமா வியாதி, ஆர்த்தரைட்டிஸ் வியாதி, பக்கவாத நோய்கள், பாதிப்புகள், என்ன செய்வதென்று கலங்குகிறாய் அல்லவா? நான் வந்து உன்னை குணமாக்குவேன். I will come to you and heal you. நான் வந்து உன்னை குணமாக்குவேன். இயேசு சொல்றார், உங்க வீட்டுக்குள்ள வர இடம் கொடுப்பீங்களா? உங்க வாழ்க்கையில வருவதற்கு இடம் கொடுப்பீங்களா? அவர் வர்றதுக்கு ரெடியா இருக்கிறார். நான் வர்றேன் உன் வீட்டுக்கு மகளே. குடிசை வீடா இருக்கலாம், அவர் பெரிய அரண்மனைக்கு மாத்திரம் வருகிற தேவன் அல்ல, குடிசை வீட்டுக்குள்ளும் இயேசு வருவார். அவர் எல்லாரையும் ஒரே விதமாய் நேசிக்கிற ஆண்டவர். உங்க வீட்டுக்கு இயேசு வருவார், உங்க வாழ்க்கையில இயேசு வருவார். இடம் கொடுங்க, உங்க ஆபீஸுக்கு இயேசு வருவார். நீங்க விவசாயம் பண்ணுகிற நிலத்துக்குள்ள இயேசு வருவார் உங்களை ஆசீர்வதிக்க. இயேசுவே எங்க வாழ்க்கையில வாங்க, எங்க வீட்டுக்குள்ள வாங்க, என்னையும் சுகமாக்குங்கன்னு கேளுங்க. இன்றைக்கு இயேசு வந்தார் போல செய்வார்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் இந்த புது வருஷ நல்வாழ்த்துக்கள். ஆண்டு சொல்லுகிறார், உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். I will come to you and I will bless you. நீ இருக்கிற இடத்தில் நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இதுதான் தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். நீங்கள் ஒருவேளை ஒரு பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கலாம். அந்த பிஸ்னஸ் தளத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கலாம், வேலையில் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். நீங்கள் படித்து கொண்டிருக்கலாம், அவனுடைய ஸ்கூலில் காலேஜில் நீங்கள் படிக்கிற இடத்துலையும் அவர் உங்களோடு கூட வந்து உங்களை ஆசீர்வதித்து படிப்பிலை மேன்மைப்படுத்துவார். நீங்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கலாம், உங்களுடைய சபையில் அல்லது கிராமத்தில் பட்டணத்தில் எங்கே ஊழியம் செய்கிறீர்களோ அந்த ஊழிய ஸ்தலத்தில் வந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவார். இந்த மாதிரி ஆண்டு சொல்லுகிறார், நானே உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்பதாக. சகேயு வீட்டுக்கு போன போது ரட்சிப்பின் ஆசீர்வாதம் கொடுத்தார். இங்கே ஒரு வீட்டுக்கு இயேசு வருகிறார். மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து, பேதுருவின் வீடு. இயேசுவின் சீஷனாகிய பேதுரு இருக்கிறார்ல, அப்போ வீட்டுக்கு அவர் கூப்பிட்டுருப்பார். கப்பர்நகூமில் வீடு, கலிலேய கடற்கரை ஓரம். அதனால் ஆண்டவரே எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டோன்னே இயேசு சரி நான் வர்றேன்னு சொல்லி போயிட்டார். இப்போ இயேசு அந்த வீட்டுக்கு வருகிறார். அந்த வீட்டுக்குள்ளே வந்தவுடனே ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கிறார். என்ன ஆசீர்வாதம்? முதலாவது அவர் பார்க்கிறார், வியாதி படுக்கையில் மரண படுக்கையில் ஒரு தாயார் படுத்திருக்கிறாங்க. இயேசு வந்து அவளை தொட்டார். அந்த வியாதி மாறினது, மரண படுக்கை மாறினது. எழுந்து அவளுக்கு பணிவிடை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ துக்கத்தோடு இருந்த, பயத்தோடு இருந்த, மரணம் ஏற்பட்டு விடுமோ என்ற நிலைமையில் இருந்த வீட்டுக்குள்ள இயேசு வந்து ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கிறாரு. மரணக்கட்டை மாறுகிறது, வியாதி விலகுகிறது. அதுதான் இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார். உங்கள் வீட்டுக்குள்ள வியாதி, கேன்சர், ஆஸ்துமா, ஆர்த்தரைட்டிஸ், மரணப்படுக்கை, குழந்தைக்கு, பெரியவங்களுக்கு, யாரோ பாதிக்கப்பட்டு தினம் ஆஸ்பத்திரி சன செலவு கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? இயேசு வந்து ஆசீர்வதிப்பார். நீங்கள் அவரை வீட்டுக்குள்ளே ஏற்றுக்கொள்ளணும், அவருக்கு இடம் கொடுக்கணும். அவர் உள்ளே வந்துட்டா அவர் ஆசீர்வதிப்பார். அவர் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம் நல்ல சுகம்.
இப்ப நம்ம ஜெபிக்க போகிறோம். அப்படியே கண்களை மூடி, ஆண்டவரே, இந்த புது வருஷத்திற்காய் ஸ்தோத்திரம், நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். நான் உங்களிடத்தில் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீரே ஸ்தோத்திரம். உங்க கையில் இருக்கிற ஆசீர்வாதங்களை நான் அறிந்து கொண்டேன். எனக்கு, எங்க குடும்பத்திற்கு இந்த ஆசீர்வாதம் வேண்டும். ரட்சிப்பின் சந்தோஷம் வேண்டும். பாவ மன்னிப்பின் மகிழ்ச்சி வேண்டும். பாவத்திலிருந்து விடுதலை வேண்டும். ஆண்டவரே, நீங்களுடைய பாவங்களை, அக்கிரமங்கள், மீறுதல்களை மன்னித்து அந்த ஆசீர்வாதத்தை எனக்கு தாரும், எங்கள் குடும்பத்திற்கு தாரும். நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாங்கள் விசுவாசிக்கிறபடியால் ஆண்டவரே, எனக்கும் என் குடும்பத்திற்கும் ரட்சிப்பின் சந்தோஷத்தை தாரும். அந்த ரட்சிப்பின் மகிழ்ச்சியை நீர் தாரும். ஆண்டவரே, வியாதி, வேதனை, பலவீனங்கள் எல்லாம் எங்களுடைய குடும்பத்தை விட்டு விலக வேண்டும். இனி ஆஸ்பத்திரிக்கான வீண் செலவுகள் இருக்கக்கூடாது. சகல நோய்களும் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். என் குழந்தைகளை விட்டு இந்த வியாதி மறைந்து போகட்டும். என் மனைவி, என்னுடைய கணவர், என் பிள்ளைகள், என் பெற்றோர் ஒவ்வொருவரையும் தொட்டு சகல நோய்களும் எங்கள் குடும்பத்தை விட்டு விலகி போகும்படி செய்வீராக. அந்த ஆசீர்வாதம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த நாளிலும் உம்முடைய வல்லமை தொடுகிறதற்காக, சுகம் தருகிறதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரை ஆசீர்வதித்தருளும். எங்களை கண்ணீருக்குள்ளாக்குகிற, வேதனைப்படுத்துகிற, அவமானப்படுத்துகிற ஆண்டவரை இந்த பாடுகள், பிரச்சனை, நெருக்கம் நீங்கும்படியாய் அற்புதம் நடப்பதாக. எங்களுடைய கண்ணீரை துடைக்கும்படி அற்புதம் செய்யும். நிந்தைகள் மாறும்படி அற்புதம் செய்யும். குழந்தை செல்வத்தை அருளி ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளை மாற்றி ஆசீர்வதியும். வேலைக்காக வழிகளை திறந்து ஆசீர்வதியும். எங்களுடைய தொழிலை ஆசீர்வதித்து பெருக பண்ணி மகிழ பண்ணும். நான் வந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீங்களே ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் இந்த ஆசீர்வாதம் எல்லாம் எங்களுக்கு உண்டாகட்டும், எங்க குடும்பத்திற்கு உண்டாகட்டும். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் உம்முடைய ஆசீர்வாதம் உண்டாகட்டும். நீர் வாக்கு கொடுத்த தேவன் வாக்கு மாறாதவர். நீர் வந்து எங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பித்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். இன்று முதல் மாற்றத்தையும் சுகத்தையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நாங்கள் பார்க்கிறோம். நான் விசுவாசிக்கிறேன், அதை பெற்றுக்கொள்ளுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.